சொல்லி நாலு வருஷமா எதுவுமே நடக்கல இன்னைக்கு ஏழு இந்த ஏழாம் தேதி மே இருபத்தொன்னு சாரி இருபத்தொன்னாம் வருஷம் மே ஏழாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றாங்க இன்னைக்கு ஏழு இன்னைக்கு அது இருபத்தி ஐந்தாவது வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சிடுச்சு எந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கனு சொன்னாங்க ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க உடனடி அப்படி கொடுக்கவே இல்லை பாராளுமன்ற தேர்தல் வருந்தோன்னா ரெண்டு கழிச்சு கொடுத்தாங்க இப்போ ஆசிரியர்கள் பூரா ஸ்ட்ரைக் பண்றாங்க தலைமைச் செயலகத்துல எல்லா ஊழியர்களும் ஊழியர் போராட்டம் நடத்துறாங்க அவங்க நூத்தி ஏழாவது எழுபத்தி ஏழாவது அறிக்கையில என்ன சொன்னீங்கன்னா ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னாங்க ஐம்பதாயிரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதின ஆசிரியர் மக்கள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க ஐம்பதாயிரம் பேர் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க அதை சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் சொன்னாங்க நம்முடைய முதலமைச்சர் ஆனால் எதுவுமே இன்னைக்கு ஏழு நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு முத்து வருஷம் சொன்ன மாதிரி ரொம்ப கொஞ்சம் புரிய காலம் தான் சீக்கிரமா கூட்டணி எல்லாம் சேர்த்து ஒரு இப்ப அந்த சிந்தூர் ஆபரேஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிவேல் வீரவேல் இந்த ஆபரேஷன் செய்வோம்